வணக்கம், நான் உங்கள் கம்பம் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம கம்பத்துல உள்ள ஸ்ரீ கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் ஆலயத்துல தான் நம்ம இருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த ஆலயத்துடைய சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தா, சுமார் 8ஆம் நூற்றாண்டுல விஜயநகர சாம்ராஜ்யத்துல கம்ப நாயக்கங்கிறவர் 1347வது வருடம் போர் தொடுத்தாரு. அதாவது மதுரையை ஆண்ட நாயக்கர் வந்து ராமபத்ரி நாயக்கரை அனுப்பிச்சு, அவர் தான் படத்தளபதி, அவரை அனுப்பிச்சு அப்போ இருக்கிற கம்பத்துல இருக்க மன்னனை போர் தொடுக்க சொல்லி போர் தொடுத்து 1347வது வருடம் இந்த கம்ப நாயக்கங்கிறவர் வந்து அந்த போர்ல வெற்றி கண்டு அந்த ஊருக்கு கம்பம் என்று பெயர் சூட்டினார். அப்போ வந்து இந்த கோயில்ல தான் ஒரு பெரிய கோட்டைச்சுவர் கட்டி அது ஒரு கோட்டை கோபுரம் மாதிரி கொண்டு வந்து ரெண்டு கோயிலை உருவாக்குனார். காசி விஸ்வநாதர், கம்பராய பெருமாள் அப்படிங்கிற ரெண்டு கோயிலை கட்டினார்.